நேயர்களே, சார் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன்.
சேனலில் ரெண்டு பேரும் இருந்தாலும் சேனலு.
சார் ரொம்ப அவசரப்படுறாரு.
எல்லா பெண்களுக்குமே பெண்மை உண்டு. மலடி அப்படின்னா மலட்டுத்தன்மை அப்படி உள்ள பெண்களாக இருக்காங்க. இவங்களாம் பெரும்பாலும் உணர்ச்சிகள் குறைவு. செக்ஸ்னாவே சில பேருக்கு பெண்களுக்கு பிடிக்காது. செக்ஸ்னாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சில பெண்கள் அந்த பருவத்தில் வந்து செக்ஸ் நல்லா அனுபவிக்கிறவங்க, குழந்தையே பிறக்காதவங்களுக்கு அந்த தன்மை கம்மி. நூறு பேரில் பத்து பேர் நல்லா சந்தோஷமா மனைவியை உச்சத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. உச்சம் என்ன தெரியுமா? தெரியாது அவனுக்கு.
அதை கேட்க தானே தெரியல சார்.
தெரியலன்னு சொல்லு, இல்லை தெரியும்னு சொல்லு.
இல்ல
தெரியாதா அவனுக்கு? உண்மையாலுமே தெரியாதா? ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் பெண்கள் வந்து சொல்கிறாங்க, என் வீட்டுக்கார் வேஸ்ட்டு, என் வீட்டுக்கார் டம்மி பீஸு, என் வீட்டுக்கார் ஒன்றுத்துக்குமே லாகி இல்லை, எனக்கு ஆர்வம் இருக்குது, அவருக்கு ஆர்வமே இல்லை சார், இது வரைக்கும் என்னை உச்சக்கட்டம் கொண்டு போனதே இல்லை சார் அப்படின்னு.
அவங்களும்
பெண்களுக்கு ஆசைகள் உண்டு, உணர்ச்சி வரும். ஆனால் ஒழுங்காக ஆம்பளை பண்ணால் வரும், ஒழுங்காக ஆம்பளை பண்ணலன்னா வராது.
ஆம்பளை பொண்ணு அப்புறம் வேற யார் பண்ணுவாங்க?
கணவன் ஒழுங்காக சொல்கிறேன், எங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க.
அதான் சொல்றேன். என்ன கேட்டு கேட்டு காதெல்லாம் போச்சு.
உனக்கு நான் கேட்டுச்சே.